எழுந்து நீர் பெய்யினும் எட்டுத் திசையும் செழுந்தன் நியமங்கள் செய்யுமின் என்றண்ணல் கொழுந்தண் பவளக் குளிர்சடை யோடே அழுந்திய நால்வர்க் அருள்புரிந் தானே. சிவபெருமான் தன்னோட குளிர்ந்த சடையில பவளத்தை சூடிக்கொண்டு நிறைந்த அருள் கொடுக்குறான் எல்லாருக்கும். அந்த சிவபெருமான்கிட்ட மிகுந்த அன்பு வச்ச அந்த நாலு பேர் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர், இவங்களுக்கு சிவபெருமான் அருள்ன உபதேசம் என்ன அப்படின்னா, எட்டு திசையிலையும் கடுமையான மழை பெய்தால் மழை பெஞ்சாலும் அந்தந்த நியமங்களை நீங்கள் தவற விடக்கூடாது, செய்யாமல் இருக்கக்கூடாது. தினசரி அந்தந்த நியமங்களை கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறது சிவபெருமான் சொன்ன உபதேசம்.